ஒரு கிராமத்தின் எல்லையில் இருந்த பழைய மாளிகை. அந்த வீட்டில் இருந்த ஒரு பெரிய கண்ணாடி. அதில் சிக்கிக் கிடந்த பெண்ணின் ஆன்மா. மூன்று நண்பர்கள் சாகசத்துக்காக அந்த வீட்டுக்குள் சென்றபோது அவர்களை காத்திருந்தது எது தெரியுமா? இந்த கதையை முழுமையாக கேளுங்க. ஒரு கிராமத்தின் எல்லையில் ஒரு பெரிய வீடு இருந்தது. அந்த வீடு மிகவும் பழமையானது. ஆனால் அந்த வீட்டில் ஒரு பொருள் மிகவும் விசித்திரமாக இருந்தது. அது ஒரு பெரிய கண்ணாடி. அந்த கண்ணாடி சுமார் பத்து அடி உயரம் இருக்கும். அதை பார்த்தவுடன் ஒருவித பயம் ஏற்படும். ஊர்க்காரர்கள் யாரும் அந்த வீட்டின் அருகே கூட போகவில்லை. ஊர்க்காரர்கள் சொல்வது, பல வருடங்களுக்கு முன்பு அந்த வீட்டில் ஒரு பெண் இருந்தாள். அவள் திருமணமாகாமல் இறந்துவிட்டாள். அவளது ஆன்மா இன்னும் அமைதியடையாமல் அந்த கண்ணாடிக்குள் சிக்கி கிடக்கிறது என்கிறார்கள். மாலை ஆறு மணிக்கு மேல் யாராவது அந்த கண்ணாடியை பார்த்தால் அவர்கள் உயிருடன் திரும்ப மாட்டார்கள். அவர்களின் ஆன்மா அந்த கண்ணாடிக்குள் சிக்கிவிடும். இந்த கதை காரணமாக யாரும் அந்த வீட்டுக்குள் போகவில்லை. ஒரு நாள் நகரத்திலிருந்து மூன்று நண்பர்கள் கிராமத்துக்கு வந்தார்கள். அவர்கள் பெயர்கள் அஜய், சுரேஷ், கண்ணன். அவர்கள் சாகசம் செய்ய விரும்புபவர்கள். இப்படி பேய் கதைகள் எல்லாம் மூட நம்பிக்கைதான், நாம போய் பார்த்து விடலாம் என்று தீர்மானித்தார்கள். ஊர்க்காரர்கள் எச்சரித்தார்கள். ஆனால் மூன்று பேரும் இரவு பதினொன்றரைக்கு டார்ச் லைட் எடுத்து அந்த வீட்டுக்குள் சென்றார்கள். வீடு தூசியால் நிரம்பியிருந்தது. வவ்வால்கள் பறந்தன. கதவுகள் காற்றால் சிணுங்கின. மூன்று பேரும் சிரித்துக்கொண்டு ஹாலுக்குள் நுழைந்தார்கள். அங்கே அந்த பெரிய கண்ணாடி தெரிந்தது. அஜய் சிரித்து, இதுதான் பேய் கண்ணாடியா? சாதாரண கண்ணாடி போலத்தான் இருக்கே என்றான். ஆனால் சுரேஷ் அருகே போய் பார்த்தான். நம்ம முகம் சரியா தெரியல, மெதுவாக மறைஞ்ச மாதிரி இருக்கு என்றான். அந்த கணமே கண்ணன் கத்தினான், இங்க பாருங்க, நம்ம மூணு பேரோட முகம் மெல்ல மறைஞ்சிருது, ஆனா ஒரே ஒரு முகம் மட்டும் பளிச்சுன்னு தெரிகுது. அவர்கள் மூவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அந்த முகம் அந்த வீட்டில் இருந்த பெண்ணின் முகம். கண்ணாடியிலிருந்து வெளியே வந்த பேய். அந்த பெண் வெள்ளை சேலையில் தலைமுடி சிதறி கண்களில் ரத்தம் சொட்டியது போல இருந்தாள். அவர்கள் ஓட முயன்றார்கள். ஆனால் கதவு தானாக மூடிவிட்டது. அந்த கண்ணாடியிலிருந்து மெதுவாக ஒரு கை வெளியே வந்தது. பிறகு இன்னொரு கை. அவள் கண்ணாடிக்குள்ளிருந்து மெதுவாக வெளியே வந்தாள். மூவரும் பயந்து கத்தினார்கள், எங்களை விடு, நாங்கள் போகிறோம் என்று. அந்த பெண்ணின் ஆன்மா கரைந்த குரலில் சொன்னது, என்னை ஏமாற்றினார்கள், என் உயிரை எடுத்தார்கள், என் ஆன்மா இந்த கண்ணாடிக்குள் சிக்கிவிட்டது. யாராவது என்னை பார்க்க வந்தால் அவர்களின் ஆன்மாவை நான் பிடிக்க வேண்டிய கட்டாயம் உண்டு. அதுதான் என் சாபம். அடுத்த நாள் காலை ஊர்க்காரர்கள் அந்த வீட்டுக்குள் பார்த்தார்கள். அந்த பெரிய கண்ணாடிக்குள் அஜய், சுரேஷ், கண்ணன் மூவரின் முகங்களும் சிக்கியிருந்தது. அவர்களின் உடல்கள் எங்கும் கிடைக்கவில்லை. அந்த நாளிலிருந்து யாரும் அந்த வீட்டின் அருகே போகவில்லை. இன்று கூட அந்த கண்ணாடி அங்கேயே இருக்கிறது. மாலை ஆறு மணி ஆனவுடன் ஊர் மக்கள் அனைவரும் பயந்து நடுங்கிக் கொண்டு வீட்டுக்குள் இருக்கிறார்கள்.